இப்போ தான் சார் எனக்கு ஒரு விஷயமே புரிஞ்சுச்சு. அரசியல்வாதியாக இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான தகுதி, ஒரு குவாலிட்டி என்ன தெரியுமா? எவன் அசிங்கமாக கேட்டாலும் அது நம்ம காதில் எதுவுமே கேட்காத மாதிரியே கடந்து போயிடணும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றலைன்றதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்டா நீ பண்ண மாட்டேன்ற அப்படின்னு எவனாச்சும் கேட்டான்னா அது நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும் தெரியுமா? எங்கேயோ யாரையோ சொல்கிறா போல, நம்மளை இல்லை என்னைய சொன்னால் நான் சும்மா விட்டுருவேனா அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணிட்டு போயிடணும். பர்த்டேக்கு கேக் எடுத்து கொடுக்குற மாதிரி பக்கம் பக்கமாக வந்து வாக்குறுதியை கொடுத்தியப்பா எலெக்ஷனில், இப்போ என்னப்பா ஆச்சு, ஏப்பா இப்படி பண்ண மாட்டேன்றீங்க, அப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி கூவிக்கிட்டு இருக்காங்க சார். அவங்களுக்கு அவங்க கோரிக்கையை எவனோ தப்பாக கொண்டு போய் கவர்மெண்ட்டுக்கிட்ட சேர்த்துட்டான் போல். ஓ, இதுதான் உங்கள் பிரச்சனையா, நான் ஏற்பாடு பண்ணிடுறேன், உடனே இந்த பிரச்சனையை சொல்யூஷன் காமிச்சேன், இனிமேல் யாரும் ரிப்பன் பில்டிங்கில் போராட வேண்டாம், ஓரமாக போய் உட்காந்து போராடுங்க. அவங்க என்னமோ போராடுறதுக்கு ஒரு இடம் கேட்டு போராடுற மாதிரி நீங்கள் இன்னொரு இடத்துல போய் போராடுங்கன்றிருக்கா. வேற யார், நம்ம டைகர் பாபு அண்ணே, அவரே தான். மனுஷன் எப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு தெரியுமா? என்னடா உங்களுக்கெல்லாம் நாங்கள் என்னடா குறை வச்சோம், உங்கள் கூட உட்காந்து சோறு சாப்பிட்ருக்கோம், உங்கள் கூட உட்காந்து டீ குடிச்சிருக்கோம், ஏதோ அவங்க கூட சேர்ந்து குப்பை வாரின மாதிரியும் குப்பை வண்டிக்கு மேலே உட்காந்து கொண்டு போய் கொட்டிட்டு குடோனில் கிடக்கிற மாதிரியும் கை காலெல்லாம் கிளாஸுகள்லாம் இல்லை கிழிச்சிக்கிட்டு உட்கார்ந்த மாதிரியும் அவங்க கூட உட்காந்து சாக்கடை அள்ளின மாதிரி சோறு சாப்பிட்டோம்ல. இதை ஒன்றை வச்சு நீ வந்து ஏரியாவில் ஒரு 10 வருஷத்துக்கு பேச மாட்டியா என்னைய? இதுதான்டா முக்கியம், உங்களுக்கு மற்றதெல்லாம் முக்கியமான்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்காங்க. அதாவது போராட்டத்தை கைவிடுங்க, கிட்டத்தட்ட அப்படி தான் சொல்லியிருக்காங்க, போராட்டத்தை கைவிட்டுன்ட்டு. இல்லைங்க எங்களோட கோரிக்கையெல்லாம் என்ன ஏதுன்னு நீங்கள் முழுசாக வந்து பண்ணாமல் கையில் விட முடியாது, அப்போ அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு. இந்த பாட்சா படத்தை சொல்லுவாங்க இல்லை, அன்வரோட நிலைமை அது அவ்வளோதான். அந்த ரேஞ்சுக்கு தான் இப்போ டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லாவே டீல் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ எவ்வளோ வேணாலும் கற்று, எம்புட்டு வேணாலும் கற்று, எத்தனை நாள் வேணாலும் கற்று, ஆனால் இப்படி எல்லாரும் பார்க்குற மாதிரி கத்தாத. ஓ பார்க்குறாங்களா இல்லையா, அது பார்க்குறதுனால தானே எங்களை கேட்குறாங்க. என்ன பண்ண, ஓரமாக போயிட்டு உட்காரு, நாம் வந்து பொறுமையாக பேசி தீர்த்துக்கு. பொறுமையாக பேசி தீர்த்துக்கிறதுக்கு இதுவா சார் நேரம்? இதுவா நேரம்? கடைசி கட்டத்தில் உட்காந்துருக்கீங்க சார், லாஸ்ட் ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் அதாவது நம்ம ஐயா ஸ்டாலினுடைய கவர்மெண்ட்டை சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்லி அப்படித்தான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மார்க்கெட்டிங்கே அப்படி தான் பண்ணுறது. அந்த சமூக நீதி யாருக்கு இருக்குது, எந்த சமூகத்துக்கு அந்த நீதி கிடைக்கிது?
கஷ்டப்படுறவங்களுக்கா, கான்ட்ராக்டருக்கா, காசு அடிக்கிறவங்களுக்கா, யாருக்கு அந்த நீதி கிடைக்கும்? அதுதான் இப்போ இருக்கிறதுலே பிரச்சனை. அவங்க கேட்குறதுல குறைஞ்சபட்சம் ஒன்றும் இல்லைப்பா, உண்மையிலே ரொம்ப சிம்பிள். முதல்வர் அவங்களை கூப்பிட்டு வச்சு, எப்பா கொஞ்சம் பொறுமையாக இரு, இந்த எலெக்ஷன் முடியட்டும், இவ்வளோ நாள் பொறுத்துட்டேன், இப்போ தான் வந்திருக்காங்க, இந்த எலெக்ஷன் முடியட்டும், அது வரைக்கும் இருக்கிற சம்பளத்தில் மெயின்டைன் ஆகிட்டுருங்க, நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன், என்னால் என்ன செய்ய முடியும்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா எவ்வளவு சந்தோஷமாக இருப்பாங்கன்றிய. என்னை சிஎம் பார்த்துட்டா இருப்பான். ஐயா நீங்கள் காஃபி சாப்பிட்டது, டீ சாப்பிட்டது, சோறு சாப்பிட்டதெல்லாம் பேசிட்டீங்க, அதெல்லாம் விடுங்க, உங்கள் ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது, நான் அந்த ஃபீலிங்ஸில் நான் ஷேர் ஆகிக்கிறேன், அதனால் நீங்கள் என்ன பண்ண, பட் என் ஃபீலிங்ஸை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம் இல்லையா? இந்த நேரத்தில் போயிட்டு இதை நம்ம பண்ண வேண்டாம், பண்ணோம்னா எலெக்ஷனுக்காக நாங்கள் இதை பண்ணிட்டோம்னு சொல்லி எங்களை தப்பாக பேசுவாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுவோம். ஒரு வார்த்தை பண்ணுறோம் பண்ணலை அதெல்லாம் அடுத்து அதையும் பார்க்குறோன்னு தான் சொல்கிறோம், பண்ணுறோம்னு கண்டிப்பாக. இப்போ எப்படி வாக்குறுதி கொடுத்தோம், பரிசீலிப்போம். ஆனால் அவங்கள ஏதோ ஒரு நாய் அந்த ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறாங்க போல். இல்லைப்பா அப்படித்தாப்பா இருக்குது அவங்களோட பேச்சு. இது இவங்களாம் நம்மளை என்ன பண்ணிட முடியும்? இவங்களாம் நமக்கு ஒரு ஆளா? கேவலம் ஒரு 3000 குடும்பம், அதிகபட்சம் போனால் ஒரு 10,000 ஓட்டு. ஏன் இது இல்லைன்னா நாங்கள் ஜெயிக்க முடியாதா? இல்லை இவங்களால் நம்மளை என்ன பண்ணிட முடியும்? ஓரமாக உட்காந்து கத்தத்தானே முடியும் இவங்களால. சார் அந்த the way they are approaching அந்த தூய்மை பணியாளர்ஸ், ஏதோ தூய்மை பணியாளர்லாம் வந்து ஏதோ கசக்கி போட்ட ஒரு குப்பை மாதிரி. அவ குப்பை வாடுறது உண்மைதான், ஆனால் அவங்களையே குப்பையாக நினைக்கிறாங்கன்றது இப்போத்தானே தெரியுது. தெரியலை என்ன பண்ண போகிறாங்கன்னு போக போக தான் தெரியும். அவங்களும் போராட்டம் பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சு போச்சுன்ட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்கள்ட்ட பேசி எங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல, எங்கள்கிட்ட பேசி அவங்களும் ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல, பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கிறோன்ட்டாங்க. முடிச்சுக்கிறது ஓகே, இப்போ அதை கலைச்சி விடுறதுக்காக ஏதாச்சும் செய்வாங்கல்ல. ஆனால் பார்த்துக்கங்க சார், எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஈஸியாலாம் அதை பண்ணிட முடியாது. பண்ணிட்டா அதுக்கப்புறம் அதுவே உங்கள் ஆணி வேறு அரைச்சி விட்ரும்.